கேட்கல, நான் மியூட் அமுத்திட்டேன் உங்களுக்கு.
Hare Krishna Mataji.
Okay. So கொஞ்சம் பேரெல்லாம் காணா, அஜந்தா பொன்னுராஜ் மாதாஜியும் காணா, எல்லாரும் திருவிழா எல்லாம் பிஸி ஆயிட்டாங்களோ.
அஜந்தா பொன்னுராஜ் மாதாஜி இன்னைக்கு வந்திருக்காங்களா? அவங்க ட்ரெயின்ல வந்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க.
ட்ரெயின்ல வந்துட்டு இருக்காங்க பெங்களூர்ல இருந்து.
ஓ, வெரி நைஸ். இல்ல அவங்க எல்லாம் காணான்னு சொன்னேன், பபிதா காணா.
இல்ல, அவங்க பையன் யூஎஸ்ல இருந்து வந்திருக்காங்க, கொஞ்சம் பிஸி அவங்க.
Oh, very nice. Yeah, but anyways, so 3.9. So number 3 point, yeah, today I saw you, Babita. I think you missed two, three sessions, right? If I am right. I didn't see you for a long time. I don't know. Two classes, yeah. It's okay. So நம்ம ரொம்ப அழகா, ரொம்ப ரொம்ப அழகா பகவான் நம்மளை எப்படி கைட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம வாழ்க்கையை நடத்துறது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பகவான் வந்து நானும் பிறந்தேன், நானும் வளர்ந்தேன், நானும் உயிரை விட்டேன் அப்படின்னு உயிரை விடாத அர்ஜுனா, அது வந்து மிருகம் கூட அப்படிதான் பண்ணுது. ஸோ நீ வந்து அடுத்த லெவல்ல உன்னை உயர்த்திக்கோ, நீ எதுக்கு வந்து ஹியூமனா பிறந்திருக்க, அந்த அடுத்த லெவல். அதாவது ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயங்கள் நீங்க ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா கர்ம யோகா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஜென்ரலி. ஸோ பகவான் வந்து இப்ப நீங்க படிக்க போற ஸ்லோகங்கள்லாம் அதை பேஸ் பண்ணி தான் வரும். அதாவது ஒரு ஜீவாத்மா இங்க பிறக்கும் பொழுதே ஜீவாத்மா ஒரு சீட், ஒரு மெஷின்ல வைக்கப்பட்டு தான் இங்க பிறக்கிறான். அதாவது அவன் பிறக்கிறான், அந்த உடல் வந்து அவனுடைய மெஷின். அந்த மெஷின் வந்து என்ன கைடு பண்ணுதோ அப்படிதான் ஜீவாத்மா வந்து நடந்துக்க போறான். ஸோ பகவான் வந்து என்ன சொல்றாருன்னா, இப்ப நமக்கு ஒரு டேமேஜ் நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ், நமக்கு ஏதோ பயங்கர கஷ்டம், அது வந்து நம்ம ஜென்ரலி நம்ம என்ன முடிவு எடுப்போம், ஐயோ எதுவும் வேண்டாம் சாமி, எல்லாம் எல்லாம் விட்டு போட்டு காட்டுக்கு ஓடி போயிடலாம் அப்படின்னு ஜென்ரலா நிறைய பேர் முடிவெடுப்பாங்க. நிறைய பேர் அப்படி நினைச்சுக்குவாங்க, நம்ம காட்டுக்கு ஓடிடலாம். ஆனா கிருஷ்ணா சொல்றாரு, நீ காட்டுக்கே ஓடுனாலும் உன் உடல் உன் கூட தான் வரப்போகுது, நீ உடலை விட்டுட்டு போக போறது இல்லை. சோ அந்த உடல் முக்குணத்தினால செய்யப்பட்டிருக்கு. அது நகி கஷித் க்ஷணமபி, ஒரு செகண்ட் கூட சும்மா இருக்க விடாது. சோ அவர் என்ன சொல்றாரு, நீ வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருச்சுன்னா இனிமே வண்டியே ஓட்டக்கூடாதுன்னு முடிவு பண்ற.
That is not a way அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு இப்ப சொல்லி கொடுக்குறேன் எப்படி நீ என்ன வண்டியில இருக்கியோ. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பல வண்டி இருக்கு, BMW, Maruti, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, ஆடி, நிறைய டிஃப்ரெண்ட் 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 கம்பெனிஸ் இருக்கு. ஸோ நீ எந்த வண்டியில நீ உட்காந்துருக்கியோ அந்த வண்டியுடைய குவாலிஃபிகேஷன் புரிஞ்சு, குவாலிட்டி புரிஞ்சு, அதை நீ வந்து ஆக்சிடென்ட் இல்லாம ஓட்டுறதுக்கு நான் உனக்கு சொல்லித்தரேன். That is karma yoga. So Krishna வந்து நம்ம ஆக்சிடென்ட், இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பௌதிகமா வெறுத்து போய் நம்ம வந்து காட்டுக்கு ஓடி போயிடுறோம். இல்ல பௌதிக பந்தத்தை விட்டு இப்ப நிறைய பேர் மொட்டை அடிச்சு வெள்ளை சாரி கட்டிட்டு ஆசிரம் போறது, அதெல்லாம் வந்து that is not ரினௌன்சிங். அது வந்து பகவத்கீதை படிச்சாதான் புரியும். உண்மையிலேயே வெளியில வந்து நம்மள எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்க, கிருஷ்ணா எப்படி சொல்றேன்னு உள்ள வந்தீங்கன்னா தான் புரியும். ஸோ கிருஷ்ணா சொல்றாரு அதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படிங்கிறாரு. நீ வந்து வெள்ளை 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 சாரி கட்டலாம், மொட்டை அடிக்கலாம், நீ வெளியில எக்ஸ்டர்னலா நீ என்ன வேணாலும் உள்ள உன்னோட மைண்டு உன்னை சும்மா விடாது அப்படிங்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்ல வர்றாரு நம்மள அப்படின்னா, I am going to teach you something where நீ வண்டி நம்மளால வண்டியை ஓட்டாம இருக்க முடியாது. ஸோ நம்ம போய் போய் இடிச்சுக்கிறோம். இந்த குழந்தைங்க நீங்க டேஷ் கார் விளையாடுவாங்க. இப்ப எல்லா தீம் பார்க்லயும் டேஷ் கார் வருது, பார்த்திருக்கீங்களா? போய் இடிக்கிறதா அங்க த்ரில்லே. Have you seen that dash car? All play ஏரியாஸ்ல இப்ப இருக்கும்.
எஸ் மாதாஜி.
யா, ஸோ அந்த மாதிரி நம்ம ஆள் ஆளுக்கு வண்டி, நான் ஒரு வண்டி ஓட்டுறேன், நீங்க ஒரு வண்டி ஓட்டுறீங்க, அவங்க ஒரு வண்டி ஓட்டுறாங்க, எல்லாரும் வண்டி ஓட்டி வந்து இடிச்சுக்கிறோம். இடிக்கும் போது இப்ப டேஷ் கார் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்குது எப்படின்னா, நீ எவ்வளவு வேகமா வந்து இடிச்சினாலும் அங்க ஆக்சிடென்ட் நடக்காது. ஆனா சாதாரண கார்ல போய் இடிங்களேன், நீங்க டேஷ் கார் ஸ்பீட்ல சாதாரண கார் வந்து இடிச்சீங்கன்னா ஆக்சிடென்ட் நடக்குமா நடக்காதா? You will meet with accident, right? With ordinary car.
Yes. Yes, Mataji.
Yeah. So Krishna சொல்றாரு, நீ வந்து வெறும் கர்மாவா நீ வந்து என்ன பண்றோம், எதுக்கு பண்றோம், எதுக்கு இந்த வண்டியை ஓட்டுறோம், அப்படியே காலையில எந்திரிச்சு அந்த வண்டியை பிடிக்க வேண்டியது, அப்படியே அந்த வண்டி போன போக்குல நாமளும் போக வேண்டியது, சத்துவ குணம் சொல்லுதா அதை செய்ய வேண்டியது, ரஜோ குணம் ஒண்ணு சொல்லுதா அதை செய்ய வேண்டியது, தமோ குணம் ஒண்ணு சொல்லுதா அதை செய்ய வேண்டியது, அப்படியே போக வேண்டியது.
அந்த மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அடுத்த லெவலுக்கு நம்மள யோசிக்க சொல்றாரு. நீ வந்து இதே தான் இப்ப 84 லட்சம் உடல்ல நிறைய பேர் வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சொன்ன 80 லட்சம் பேருக்கு சொன்னா புரியாது. ஏன்னா அவங்களுக்கு 5வது அறிவு தான், மீன் 6வது அறிவு இல்ல, 5 அறிவு தான் இருக்கு. ஆனா உனக்கு புரியும், நீ ஹியூமன் பாடியில இருக்க, உனக்கு நான் சொல்றது புரியும். சோ நான் இப்ப உனக்கு என்ன சொல்லி தரேன்னா, நீ எப்படியும் நீ வந்து வேலை செய்யாம இருக்க முடியாது. அந்த வேலைய நீ வந்து எனக்கு அர்ப்பணமா செய். அதான் இன்னைக்கு இந்த ஸ்லோகா வரும். Will read today shloka. So this is what, இதுதான் நடந்திருக்கு. 9 ஸ்லோகாஸ்ல பகவான் வந்து என்ன 8 ஸ்லோகாஸ்ல என்ன பேசியிருக்கோம்? நியதம் குரு கர்மத்துவம் கர்ம ஜாயோ ஹிய கர்மணக ஷரீர யாத்ரா பீச்சாத்தே ந பிரசிதையேத் அக்கர்மணக. அது வந்து நேத்து பார்த்தோம் போன மண்டே. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். யஜ்ஞாத கர்மணோ அந்யத்ர லோகோ அயம் கர்ம பந்தனக ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்கக சமாச்சர. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கி ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். சோ நம்ம வந்து இப்ப உங்களை எல்லாம் அன்மியூட் பண்ண சொல்லி, ஏங்க உங்களுக்கு வாழ்க்கையில என்னங்க கஷ்டம் அப்படின்னு நான் கேட்டேன்னா ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்வீங்க இல்லையா? Isn't it not? If I ask you a question, என்ன கஷ்டம் உங்களுக்கு வாழ்க்கையில? You all will each will tell one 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 things, right?
Correct. கஷ்டம் இல்லாதவங்களே இல்லையே.
ஆனா Yeah, correct. So நான் உண்மையிலேயே பகவான் சொல்றாரு, நீ உண்மையிலேயே நீ கஷ்டப்படுறது, நீ இப்ப சொல்றதெல்லாம் அதெல்லாம் ஜஸ்ட் டெம்பரரி திங்ஸ். நம்ம என்ன சொல்லுவோம், எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் சரியில்லைன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, ஒருத்தர் என் ஒய்ஃப் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் என் மதர் இன்லா ஃபாதர் இன்லா ரொம்ப என்னை இது பண்ணிட்டே இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் எனக்கு பணம் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் எனக்கு ஹெல்த் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரு கஷ்டம். ஆனா அதெல்லாமே அந்த குழந்தைங்க சொல்ற மாதிரி சப்ப மேட்ரு சால்ட் வாட்டரும்பாங்க. என் பையன் அதை சொன்னா, மம்மி ஓ மம்மி அது சப்ப மேட்ரு சால்ட் வாட்டருமா, அந்த மாதிரி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. That is all nothing. உண்மையிலேயே நம்ம எங்க கஷ்டப்படுறோம் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய அந்த அட்டாச்மெண்ட், இந்த பௌதிக பந்தம். சோ கிருஷ்ணா வந்து அட்ரஸ் பண்றது ரூட். நாம் என்ன நினைக்கிறோம், ஏன் இந்த கிளாஸ்க்கெல்லாம் வந்தா எனக்கு ஏன் இந்த ப்ராப்ளம் சரியாக மாட்டேங்குது, எனக்கு ஏன் வந்து நானும் இவ்வளோ கிளாஸ் வரேன், நான் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரா சொல்றேன், எனக்கு ஏன் ப்ராப்ளம் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன்னா நம்ம அப்படிதான் நம்ம பழகி வச்சிருக்கோம். Krishna is also trying to correct, but நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. அவர் அந்த ரூட்டையே டச் பண்றாரு. அந்த வேர் என்ன? சரி, நான் எப்பவுமே நான் மெடிக்கலி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். இப்ப நீங்க கால்ல ஒரு சீ புடிச்சு ஒரு மியூக்கஸ் அண்ட் பஸ் வெளியில வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க அது மேலால சுத்தம் பண்ணி பத்து போட்டீங்கன்னா அது சரியாகுமா? உள்ள அந்த வேர் வரைக்கும் கிளீன் பண்ணணும் இல்லைங்களா? ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். உள்ள இருக்கிற ப்ராப்ளத்தை சரி பண்ணா இந்த சீ தன்னை போல சரியா போயிடும். அப்ப நாம என்ன நினைக்கிறோம், நான் இந்த ப்ராப்ளத்தோட கிருஷ்ணாட்ட போனேன், அவர் எனக்கு சாங்ஷனே பண்ணல. It's not right. அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு, உங்களுக்கு புரியல. சில சமயம் ஆன்டிபயோட்டிக் போட்டா ஒரு 2 நாள் ஆகும் அந்த புண்ணு சரியாக, இல்லைங்களா? உடனே சீ நின்றுமா? நீங்க ஆன்டிபயோட்டிக் போன உடனே நின்றுமா? Will it stop immediately? It will take some time, right?
Yes, Mataji.
Yeah.
Yes, Mataji.
அந்த மாதிரி பகவான் வந்து உள்ள குடுக்கறது வந்து நமக்கு வந்து he's treating the root. Root என்ன, நம்ம எங்க கஷ்டப்படுறோம்? கர்ம பந்தனக, கர்ம பந்தத்தாலதான் கஷ்டப்படுறோம். உண்மையிலயும் டெத் மொமெண்ட் வரைக்குமே எவ்வளவுதான் நீங்க பகவத்கீதா படிங்க, எவ்வளவுதான் பாகவதம் படிங்க, எவ்வளவுதான் லெக்சர்ஸ் கேளுங்க, எவ்வளவுதான் கிட்ட இருந்து உங்கள்ட்ட நீங்க உடல் அல்ல ஆத்மா, உடல் அல்ல ஆத்மா, உடல் அல்ல ஆத்மான்னு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், உங்களுக்கு புரியாது. புரியுற மாதிரி இருக்கும், ஆனா புரியாது. ஆனா அந்த நொடி மரணம் நம்மள வந்து இந்த உடலை விட்டு அந்த ஆத்மா வெளிய போற நொடி ஒரு ஆத்மா நினைக்குமோ, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், சொன்னாங்களே அப்பவே, நீ இந்த உடல் அல்ல உடல் அல்லன்னு அவ்வளோ சொன்னாங்களே, நான் கேட்காம விட்டுட்டேன் அப்படின்னு ஒரு ஆத்மா அந்த நொடி நினைக்குமா. அப்ப நம்ம கையில எதுவுமே இருக்காது, நம்ம உடலை விட்டு வெளியில போயிடுவோம். அந்த நொடி ஒரு ஆத்மா ஷோரா நினைக்குமா, oh I made a big mistake. முழிக்குமா ஒரு ஆத்மா, இது என்னது, இந்த உடல் தான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், என்னை இந்த உடல் விட்டு தர தரன்னு வெளியில இழுக்கிறாங்க. சோ டெத் பெயின் அப்படிங்கிறது.
It is not just literal pain. Death pain அப்படிங்கிறது அந்த உடலை விட்டு ஆத்மா போறதுதான் வலி. ஏன்னா ஆத்மாக்கு மன வலி. இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம சாரி, நமக்கு பிடிச்ச சாரி யாரா எடுத்துட்டாலே நமக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகுது. பீயிங் லேடிஸ், நமக்கு பிடிச்ச குக்கிங் யூட்டென்சில்ஸ், நம்ம லேடிஸ்க்கு வந்து டைமண்ட் கூட கொடுத்துருவோம். ஆனா நம்ம வீட்டுல கிச்சன்ல இருக்கிற ஜாமானை கொடுக்க மாட்டோம். ஐயோ அது எனக்கு தயிர் போடுற குண்டா, ஐயோ அது என்னுடைய பருப்பு போட்டு வைக்கிற சம்படம். நம்ம அப்படி attach, we are attached to many things. So அந்த அட்டாச்மெண்ட்ல தான் நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஸோ கிருஷ்ணா சொல்ல வர்றாருங்க, சி யக்ஞாத கர்மனோ அந்யத்ர லோகோ அயம் கர்ம பந்தனக. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோட பந்தப்படுத்துபவை. ஸோ என்ன சொல்றார் கிருஷ்ணானா, சி நீ எப்படியும் வண்டியை ஓட்டாமல் இருக்கவே முடியாது. நீ அதனால நீ வண்டியை ஓட்டு, ஓட்டிதான் ஆகணும். ஆனா உனக்காக ஓட்டாம எனக்காக ஓட்டு. நீ உனக்காக அந்த வண்டியை ஓட்டுனீன்னா நீ கண்டிப்பா எதிர்வினை உண்டு, உனக்கு திருப்பி கர்ம பந்தம் தான். நீ எனக்காக நீ அந்த வண்டி ஓட்டும் பொழுது நீயும் பியூரிஃபை ஆகுவ, நீ நாளடைவில் நீ எங்கிட்டயே வந்துருவ. இவ்வளோ ஒரு ஹை கிளாஸ் தத்துவம் சொல்றாருங்க. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். யாருடைய திருப்தி? பகவான் திருப்திக்காக. அப்ப வந்து கிருஷ்ணா என்ன சொல்றாரு? நீ ஒரு அம்மாவா அம்மாவாவே இரு, நீ ஒரு அப்பாவா அப்பாவா இரு. உன்னை யாரும் வீட்டு விட்டு ஓட சொல்லல, நீ அதே பொசிஷன்ல இரு, உன்னோட ஃபேமிலிய பாரு. இவ்வளவு நாளா நீ எப்படி பார்த்திருப்ப? என் குடும்பம் என்னுடையது, என்னோட பையன் நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், என்னுடையது அப்படி பார்க்காம இந்த பையன், இந்த பொண்ணு, இந்த ஹஸ்பண்ட், இவங்க எல்லாருமே பகவான் எனக்காக கொடுத்திருக்கார். இந்த லைஃப் டைம் இந்த வண்டி நான் ஓட்டுறதுக்கு இவங்கெல்லாம் உறுதுணையா என் கூட இருக்காங்க. சோ அவங்கள கவனிக்க வேண்டியது என்னோட தலையாய கடமை. சோ பக்திக்குள்ள வந்த அப்புறம் இன்னும் நீங்க 100 மடங்கு அதிகமா தான் ஃபேமிலி கவனிக்க போறீங்க. ஃபேமிலி விட்டுட்டு வெளியில போகணும்னு அவசியமே கிடையாது. ஃபேமிலிலேயே உட்கார்ந்து அழகா கிருஷ்ணரை சென்ட்ரா பண்ணி, உண்மையிலயும் பாத்தீங்கன்னா நம்மளோட இன்ட்ராக்ஷன்ஸே பாத்தீங்கன்னா கிருஷ்ணா சென்டர்ட் இன்ட்ராக்ஷன் பாத்தீங்கன்னா அவ்வளோ பிளிஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம டிவோட்டி சம்டைம்ஸ் நான் நிறைய லெக்சர்ஸ் கேட்பேன். அந்த லெக்சரோட முடிவுல வந்து ஹிருதயம் வந்து அவ்வளோ ஒரு திருப்தியா இருக்கும். ஒரு நல்லா படையில போட்டு நல்லா சாம்பார் ரசம் பொரியலோட ஒரு வடை பாயாசோட சாப்பிட்டா ஒரு திருப்தி மாதிரி ஒரு நல்ல கிருஷ்ணா கான்சியஸ் டிஸ்கஷன் டிவோட்டிஸ், நல்ல எலிவேட்டட் டிவோட்டிஸ் கூட நல்ல ஒரு டிஸ்கஷன் பண்ணும் பொழுது அப்படி ஒரு திருப்தி ஹிருதயத்துக்கு வரும். ஸோ அந்த திருப்தி தான் ஒரிஜினல் திருப்தி. அதை விட்டுட்டு என்னை யாராவது மாதாஜி நீங்க சூப்பர் மாதாஜி, உங்களை மாதிரி யாராவது பேச முடியுமா மாதாஜி, நீங்க தான் எல்லாம், that is not going to give me happiness. அது ஹாப்பினஸ் மாதிரி தெரியும். Without Krishna that is not happiness. Krishna சென்டர்டா அங்க பகவான் தான் குளோரிஃபை பண்ணப்படணும். அவருடைய அங்கமா நம்ம ஒரு வேலை பார்க்கும் பொழுது we'll feel so contented. நம்ம ஹிருதயம் வந்து அவ்வளோ ஒரு நிம்மதி அடையும். ஸோ அந்த நிம்மதி தேடிதான் ஒவ்வொரு ஜீவாத்மாவும் தவிச்சிட்டு இருக்கு. பல பல கோடி ஜென்மமா ஒவ்வொரு ஜீவாத்மாவுமே இந்த ஒரு திருப்திக்கு தான் தேடிக்கிட்டு இருக்கு. நீ எனக்கு எல்லாமே இருக்கு, எனக்கு ஏன் என்னமோ வெறுமையா இருக்கு? ஏன்னா அங்க கிருஷ்ணா இல்ல. நீங்க உங்களுடைய ஒரிஜினல் பொசிஷன் கிருஷ்ணருடைய அங்கம். சோ அவர் இல்லாம நீங்க எப்படி ஹாப்பியா இருக்க முடியும்? சோ கிருஷ்ணா எங்க என்ன சொல்றாரு, உன்னுடைய கடமையை செய். எப்படி செய்யற? அவர் திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாயாக. சரி, வெறுமனே உடலை பேணுவதற்காவது ஒருவன் செயலாற்ற வேண்டும். குறிப்பிட்ட சமூக நிலைக்கும் குணத்திற்கு தகுந்தாற் போல் குறிப்பிட்ட கடமைகள். சோ கிருஷ்ணா என்ன சொல்ல வர்றார், நீ பிராமணனா, நீ பிராமணனுக்குரிய கடமையே பர்ஃபெக்டா செய். ஆனா அது மூலம் நீ அனுபவிக்கணும்னு நினைச்சு செய்யாத, எனக்காக செய், எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக செய். நீ சத்திரியனா, சத்திரியனுக்குரிய டியூட்டி பாரு, அந்த ரிசல்ட்ஸை நீ அனுபவிக்க நினைக்காத. நான் சத்திரியனா நாட்டை காப்பாத்தணும்னா கிருஷ்ணாவுக்கு பிடிக்கும், அப்படி நீ செய். அப்படி செய்யும் பொழுது அவ்வளோ ரிசல்ட்ஸ் உனக்கு வரும். அதுதான் நம்ம இந்த ஹோல் சாப்டரும் இதுதான் பார்க்க போறோம். இதுதான் கர்ம யோகா. கர்ம யோகா அப்படிங்கிறது செயலை விட்டுட்டு காட்டு, கிருஷ்ணா அர்ஜுனா நினைச்சுக்கிட்டாரு காட்டு கோடிலாம் நினைக்க, கிருஷ்ணா சொல்ற நோ, நீ காட்டுக்கெல்லாம் ஓடாத, நீ சத்திரியன் தானே, சத்திரிக்குரிய கடமையை செய். இவ்வளவு நாளா நீ உன் சித்தப்பா உன் சித்தி உன்னோட இதுல பண்ண, இனி எனக்காக செய். நீ போர் புரியணும், நான் உனக்கு ஆணையிடுறேன், நீ எனக்காக செய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருமே ஓகே. அங்க அர்ஜுனா கிருஷ்ணா சொல்ற, நமக்கு யாரு சொல்ற? நமக்கு கிருஷ்ணா தான் சொல்றார், பகவத்கீதை மூலம் சொல்றார். சோ யக்ஞம் என்றால் பகவான் விஷ்ணு என்றும் யாக சடங்குகள் என்றும் பொருள்படும். உண்மையில் எல்லா யாக சடங்குகளும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதற்கானவையே. யக்ஞோவை விஷ்ணுக என் வேதங்கள் கூறுகின்றன. வேறு விதமாக கூறினால் யாகங்களை செய்தாலும் சரி, நேரடியாக பகவான் விஷ்ணுவிற்கு ஆன்மீக தொண்டு செய்தாலும் சரி, ஒரே குறிக்கோள் நிறைவேற்றப்படுகிறது. Very important. So நீங்க வந்து உட்காந்து யாகம் வளர்த்துறதுமே நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா, நீங்கெல்லாம் நிறைய யாகங்கள் பண்ணியிருப்பீங்க, எல்லாம் பெரியவங்க இருக்கீங்க. எல்லா யாகத்தின் முடிவிலையும் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன சொல்லுவாங்க? கடைசியா என்ன பண்ணுவாங்க?
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து.
எஸ், நீங்க பிள்ளையாருக்கு பண்ணாலும் சரி, நரசிம்மருக்கு வேற யாருக்கு பண்ணாலும் சரி, கடைசியா எல்லா யாகமும் யாருக்கு போகுது? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்றாங்களா இல்லையா யாகங்கள் முடிவுல? ஏன்னா எல்லா யாகங்களின் அனுபவிப்பாளர் பகவான் கிருஷ்ணரே. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. பூர்ணாகுதி கடைசியா கொடுப்பாங்க, பாத்திருக்கீங்களா? எல்லாத்தையும் போட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து கிட்ட நின்று எந்திரிச்சு நின்று நெய் ஊத்தி கடைசியில போடுவாங்க, பட்டு சாரி எல்லாம் போடுவாங்க, பாத்திருக்கீங்களா? எல்லா யாகத்துக்கும் கடைசியில. Have you seen that?
பார்த்திருக்கேங்க மாதாஜி.
Yeah. So அந்த பூர்ணம் பகவான் கிருஷ்ணரே. ஸோ நீங்க வந்து இதெல்லாம் தான் பிரபுபாத் எவ்வளவு அழகா சொல்லி கொடுக்க. இப்ப வந்து நம்ம வந்து காலையில ஜபம் பண்றோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படி நம்ம வந்து 16 மாலை ஜபம் பண்றோம். காலையில 4 to 6 நம்ம ஜபம் பண்றோம். It is equal to conducting a big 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 yajna. இது சொன்னா புரியாது. நம்ம வந்து என்னைக்காவது ஒரு யாகம் பண்ணல, டெய்லி யாகம் பண்றோம். 2 மணி நேரம் காலையில we are starting a yajna. யோசனை பண்ணி பாருங்க. அப்போ இவ்வளவு நல்லது பண்ணும், உங்களுக்கு கெட்டது எங்கிருந்து வரும்? Daily you are doing yajna. இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரா சொல்றது ஒரு பிரபுபாத் அப்படிதான் எழுதியிருக்காரு, நானா சொல்ல பாருங்க. இந்த ஸ்லோகத்தின் கூறியுள்ளபடி கிருஷ்ண உணர்வு என்பது யாகங்களை செய்வதற்கு சமமானதாகும். பகவான் கிருஷ்ணருக்கு நீங்க செய்யற சர்வீஸ் எல்லாமே நீங்க ஒரு யக்ஞம் வளர்த்துறதுக்கு ஈக்குவலான பவர் இருக்காமா. வர்ணாசிரமச்சாரவதா புருஷேன பரக புமான் விஷ்ணுர் ஆராத்தியே. விஷ்ணு புராணம் 3.8.8. விஷ்ணுவின் திருப்திக்காக ஒருவன் செயலாற்ற வேண்டும். இதை தவிர செய்யப்படக்கூடிய மற்ற எல்லா செயல்களும் பந்தத்திற்கு காரணமாக அமையும். சோ நீங்க நல்ல செயல் செஞ்சீங்கன்னா நல்ல வினை வரும், கெட்ட செயல் செஞ்சீங்கன்னா கெட்ட வினை வரும். நல்ல வினை நீங்க செய்யறதுக்கு நீங்க சொர்க்கம் போய் அனுபவிச்சாகணும், கெட்ட வினை செய்யறதுக்கு நீங்க நரகம் போயாகணும், தடுக்கவே முடியாது. கிருஷ்ணா என்ன சொல்றாரு, நீ உனக்காக உனக்கு நல்லது உனக்கு கெட்டதுன்னு செய்யாத, நீ அந்த செயலை செய், எனக்காக செய். அப்ப நீ பந்தத்துல இருந்தே விடுபடுவ. அப்ப உங்களுக்கு நல்லது கெட்டது விளைவு வராதுன்னா அப்ப நீங்க எங்க இருந்து சஃபர் ஆக போறீங்க? You going to be happy. அதுதான் இங்க அட்ரஸ் பண்றாரு கிருஷ்ணா.
எனவே கிருஷ்ணரை அல்லது விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக கிருஷ்ண உணர்வோடு செயலாற்ற வேண்டும். அவ்வாறு செயல்களை செய்பவன் முக்தி பெற்ற நிலையில் இருக்கிறான். சோ நீங்க இங்கேயே பாத்தீங்கன்னா நீங்க ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி இருக்கும், நீங்க எல்லாமே பண்ற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க லிபரேட் ஆனவங்களாமா. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு செயலுமே இது கிருஷ்ணருடையது, கிருஷ்ணருடையது, கிருஷ்ணருடையங்கிற அந்த மனநிலையில் நீங்க அந்த செயலை செய்யும் போது நீங்க செயலையே செஞ்சா கூட நீங்க லிபரேட் ஆயிருவீங்களாமா. இவ்வழிமுறையின் ஆரம்பத்தில் மிகச்சிறந்த வழிகாட்டுதல் தேவை. எனவே கிருஷ்ண பக்தரின் திறமையான வழிகாட்டலின்படியோ பகவான் கிருஷ்ணரின் நேரடி உபதேசத்தின்படியோ அர்ஜுனனுக்கு கிடைத்த வாய்ப்பை போல கவனமாக செயலாற்ற வேண்டும். அதனால இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த ஸ்ரவணம், நீங்க இந்த 1 hour கேக்குறீங்கல்ல, இது ஒரு யாகத்துக்கு சமானம். நீங்க எங்கேயோ ஒருத்தர் சென்னையில இருந்து கேக்குறீங்க, ஸ்ரீலங்கால இருந்து மாதாஜி துஷேதா மாதாஜி கேட்டுட்டு இருக்காங்க, இப்ப விஜயா மாதாஜி யூகேல இருந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஒரு சிலர் திருச்சியில இருந்து கேக்குறீங்க, மங்களம்மா வந்து கோயம்புத்தூர்ல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க, ஈரோடுல இருந்து கொஞ்சம் பேர் கேட்டுட்டு இருக்காங்க, ஆள் ஆளுக்கு ஒரு ஊர்ல இருந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனா நீங்க இந்த 1 மணி நேரம் it is equal to doing a yajna, ஒரு யாகம் வளர்ப்பதற்கு சமானமாமா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு பாருங்க. ஸ்ரவணம் அப்படிங்கிறது நவவித பக்தி தொண்டுல ஒண்ணு. சோ நீங்க கேக்குற 1 மணி நேரம் நீங்க யாகம் வளர்த்தக்கூடிய அளவுக்கு அது தூய்மை அடையக்கூடிய செயலாம். அதனால இந்த நான் திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இந்த வகுப்பு நீங்க கேட்கறது, நீங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றது, இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு குடுப்பனை நம்ம வாழ்க்கையில. பிரபுபாதா அதான் சொல்றாரு பாருங்க. பகவான் கிருஷ்ணரின் நேரடி உபதேசத்தின்படியோ அர்ஜுனனுக்கு கிடைத்த வாய்ப்பை போல கவனமாக செயலாற்ற வேண்டும். சோ டிவோஷனல் சர்வீஸ் செய்யுங்க. நீங்க சொல்ற மகா மந்திரமே டிவோஷனல் சர்வீஸ் தான். நீங்க கேட்கிற ஸ்ரவணமே டிவோஷனல் சர்வீஸ் தான். பகவானுக்கு நீங்க ஒரு பூ எடுத்து கொண்டு வந்து வச்சீங்கன்னா கூட ஒண்ணுமே இல்லை, நீங்க நடந்து போறீங்க, ஒரு அழகா ஒரு ரோஜா பூவை பறிச்சு வந்து பகவானே இது உங்களுக்கு வச்சா அழகா இருக்கும். இப்பெல்லாம் பாருங்க, நாங்க ஃபிளவர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறனால எந்த பூவு எங்க பார்த்தாலுமே அட இந்த பூவை பகவானுக்கு வச்சா நல்லா இருக்கும், நம்ம இந்த மாதிரி கட்டி போடலாமா, நம்ம அப்படி நாங்க பேசுறதே அதுதான். நம்ம நெக்ஸ்ட் டைம் இந்த பூவை வாங்கிக்கலாம், ஓ இது ரேட்டு ஜாஸ்தியா இருக்குமா, அப்ப பணம் கலெக்ட் பண்ணி நம்ம பண்ணலாம். எங்க டிஸ்கஷனே அந்த மாதிரி தான் போகுது. உண்மையில் பூ வைக்கிறதே நிறுத்திட்டோம். என்னைக்கு வந்து ஃபிளவர் சர்வீஸ் 5 வருஷமா பண்றோமோ, எனக்கு எங்களுக்குன்னு பூ வைக்கிறது, ஏன்னா பகவானுக்கு அது நல்லா இருக்குமே, அட இந்த பூ ஒரு ரோஸ் அழகா இருந்தா கொண்டு போய் பகவானுக்கு வச்சு பார்க்கலாம். This is how we get more pleasure. அதுக்காக நம்ம தியாகி எல்லாம் கிடையாது. நம்மள பூ வச்சு நம்மள கண்ணாடியில பாக்குறத விட பகவானுக்கு பூ வச்சு அவரை பாக்குறது அதை விட சந்தோஷம் கொடுக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம தியாகி எல்லாம் கிடையாது.
So you should all understand what high quality education is given to you. இதெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஸ்ரீல பிரபுபாதருடைய இந்த மூமெண்ட்ல குருமார்களுடைய துணையோட நாம் இங்க கத்துக்கிற இந்த science, it is a high class science. So நம்ம அட்லீஸ்ட் அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றது கூட அடுத்த விஷயம். ஸோ புலனுணர்ச்சிக்காக ஒன்றும் செய்யப்படக்கூடாது. பிரபுபாத் சொல்றாரு பாருங்க, உங்களுக்காக செய்யாதீங்க, பகவானுக்காக செய்யுங்க. அனைத்தும் பகவானுக்காகவே. ஒரு முறை வேல்குடி கிருஷ்ணா அவர் சொன்னாரு, நான் அப்போ லாங் பேக் அவரோட செஷன், அவருடைய லெக்சர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்ப கேட்பேன். ரொம்ப அழகா அவர் தமிழ்ல அழகா பேசுவார். அப்ப அவர் சொன்னாரு, பெண்கள் வந்து தினமும் காலையில பூஜை அறைக்கு போகும்போது அழகா குளிச்சு குங்குமம் வச்சு நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணுமாமா. வெளியில போகும் பொழுது ரொம்ப சிம்பிளா போகணுமாமா. ஏன்னா பூஜை அறையில உங்களை பாக்குறது பகவானாமா, அவர்கிட்டயும் கண்ணுக்கு நீங்க அழகா தெரியணுமா. வெளியில போகும்போது மத்த ஆம்பளைங்க பாப்பாங்களாம், அப்ப நீங்க சிம்பிளா போகணுமா. நம்ம அப்படியா பண்றோம்? அப்படியே opposite, right? We doing the opposite, right?
Mataji.
Yeah. So we don't know.
Yes, Mataji.
பகவான் கண்ணுக்கு நம்ம அழகா அவரை சொன்னாரு, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் சொன்னது. ஆமா இல்ல அப்படின்னு நான் யோசிச்சேன். லாங் பேக் ஒரு 10 இயர்ஸ் இருக்கும் நான் அதை கேட்டு. Somehow I am it's reminded to me to now. இப்ப ஞாபகம் வந்தது. ஸோ இந்த வழிமுறை செயல்களின் விளைவுகளிலிருந்து ஒருவனை பாதுகாப்பது மட்டுமன்றி படிப்படியாக பகவானின் திவ்யமான அன்பு தொண்டிற்கு அவனை உயர்த்துகிறது. சி, நீங்க பகவானுக்கு தினமும் அவர் நாமத்தை சொல்ல சொல்ல, யாருப்பா இந்த கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராமா சொல்ல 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 கிருஷ்ணா மேல நமக்கு அன்பு பெருக ஆரம்பிக்குமா. ச்சே, கிருஷ்ணா எப்படி இருப்பாரு, ஓ அவர் என்ன பண்ணிருப்பாரு, ஓ அவர் இதெல்லாம் பண்றாரா, ஓ இந்த கிருஷ்ணா இப்படியா, நம்மளையும் அறியாமல் அவர் மேல அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவோம். படிப்படியாக பகவானின் திவ்யமான அன்பு தொண்டிற்கு அவனை உயர்த்துகிறது. அத்தகைய தொண்டினால் மட்டுமே ஒரு இறைவனின் திருநாட்டிற்கு உயர பெற முடியும். சோ இந்த பௌதிக உலகத்திலிருந்து யாரெல்லாம் எஸ்கேப் ஆக விரும்புறீங்களோ, do bhakti properly and you can go back. Om Tat Sat. Any doubts, comments, reflections, you can ask her.
Anything?
Mataji.
Yeah.
Pranams Mataji. நீங்க இப்ப கடைசியா ஒரு பாயிண்ட் சொன்னீங்கல்ல மாதாஜி, நம்ம பகவான் கண்ணுக்கு அழகா இருக்கணும். வந்து நான் நிறைய தடவை வந்து கோயிலுக்கு போறச்சு நினைச்சுக்குவேன், நம்ம ஹிந்து கல்ச்சர்ல பட்டு புடவை கட்டி போட்டு பூ வச்சு ரொம்ப வந்து ஒரு கிராண்டா வந்து நிறைய அந்த நல்ல நாள் கிழமை கோயிலுக்கு போவாங்க. அப்ப வந்து எனக்கு அந்த தாத்பரியம் புரியல. இப்ப நீங்க சொன்னோன்னு நான் இதை யோசிக்கிறேன். ஓகே, கரெக்டா வந்து இது வந்து பொருந்துது.
நாம பகவானை பார்க்க போல, பகவான் உங்களை பாக்கறதுக்காக தான் அங்க போறீங்க.
அது வந்து நீங்க இப்ப சொன்னோடதான் அது எனக்கு நான் கார்லேட் பண்ணி பாத்துக்கிறேன் மாதாஜி.
Yeah, I agree.
Mataji.
I completely agree. அப்பெல்லாம் மாதாஜி நாள் முழுவதும் வேலை பார்ப்பாங்களாமா. ஈவினிங் ஆனா நீட்டா குளிச்சுட்டு எல்லாரும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு கோயிலுக்கு போய் கிருஷ்ண கதா கேட்பாங்களாமா.
இப்ப கூட மாதாஜி கொஞ்சம் இந்த காஞ்சிபுரம், சிதம்பரம் அந்த மாதிரி கோயில் நகரங்கள், பெரிய பெரிய கோயில் நகரங்கள் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா சாயந்தர நேரம் எல்லாம் குளிச்சு மஞ்சள் பூசி நல்லா வந்து மங்களகரமா எல்லாரும் நிறைய பேர் வரதை வந்து நம்ம பார்க்க முடியும் மாதாஜி. எப்பவுமே கோயில் நகரங்கள்ல எல்லாம் இந்த கல்ச்சர் வந்து ஓரளவு கொஞ்சம் பேர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம தான் வந்து சின்ன சின்ன ஊர்ல இருக்கறனால பண்ண முடியும், பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
Yeah, I agree.
Thanks Mataji.
Hare Krishna. Anything else? So if there is nothing, we will meet on next session, Saturday pop. Hare Krishna Mataji.